மலேசியாவில் வேலைக்கு சென்ற தமிழக இளைஞர் விசா முடிந்ததும் மலேசியாவில் தங்கியிருந்ததாக கைது செய்த அதிகாரிகள். அண்ணனை காப்பாற்றுவதற்காக உறவுக்கார இளைஞரை அழைத்துக் கொண்டு மலேசியாவுக்கு சென்ற தம்பி. இரு இளைஞர்களையும் கடத்திச் சென்று அடித்து சித்திரவதை செய்யும் கும்பல். சொல்வதை செய்யவில்லை என்றால் உடல் உறுப்புகளை பீஸ் பீஸாக வெட்டி விற்று விடுவோம் என பகீர் மிரட்டல். தமிழக இளைஞர்கள் கடத்தப்பட்டது ஏன்? பின்னணி என்ன?
போட்டு அடிக்கிறாங்க. அண்ணன் பேசுவாங்க, பொண்ணு பேசுறாங்க, எதுவுமே பண்ண முடியாதுப்பா. இங்க எல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. எல்லாரும் சுத்தி உட்காந்துருக்கா. நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்ப ஒவ்வொன்னு. நீ அங்க பேச பேச இங்க விழுந்துகிட்டு இருக்கு எங்களுக்கு அடி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில உள்ள முகமது இப்ராஹிம் ஷா என்பவருக்கு ரெண்டு மகன்களும் ஒரு மகளும் இருக்காங்க. இதுல மூத்த மகன் ரியாசுதீன் கடந்த சில வருஷமாகவே மலேசியாவுல வேலை பார்த்துட்டு இருந்திருக்கார். அங்க பழைய பொருட்களை வாங்கி விற்கிற பிசினஸ் பண்ணிட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுக்கிடையில ரியாசுதீன் விசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சட்டவிரோதமா மலேசியாவுல தங்கி இருந்ததா அங்க உள்ள அதிகாரிகள் அவரை அரெஸ்ட் பண்ணி முகாம்ல அடைச்சு வச்சிருக்காங்க. கடந்த சுமார் ஆறு மாதங்களா ரியாசுதீன் மலேசியாவுல உள்ள முகாம்ல இருக்கிறதா சொல்லப்படுது. அண்ணன் இப்ப வந்துருவான் அப்ப வந்துருவான்னு பொறுத்து பொறுத்து பார்த்த தம்பி முகமது இஸ்மாயில், நாம ஊர்லயே உக்காந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, மலேசியாவுக்கு போய் அண்ணனை காப்பாத்துற வழியை பார்ப்போம்னு நினைச்சு மலேசியாவுக்கு கிளம்பி இருக்கார். கூட தன்னோட உறவினரான முகமது தாரிக் என்பவரையும் அழைச்சிட்டு போயிருக்காரு. மலேசியாவுக்கு போன இஸ்மாயிலும் தாரிக்கும் மலேசியாவுல கடா அப்படிங்கிற நகரம் பக்கத்துல படாங் சிராய்ங்கிற ஏரியால உள்ள ஹரிநாதன் அப்படிங்கிற தெரிஞ்சவர் வீட்டுல தங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரியாசுதீனை எப்படி காப்பாத்தலாம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. தெரிஞ்ச ஒரு சிலர் மூலமா மலேசியாவுல உள்ள அதிகாரிகள் கிட்ட போயும் பேசியிருக்காங்க. இதுக்கிடையில ஹரிநாதன் வீட்டுக்குள்ள புகுந்த ஒரு கும்பல் அங்க இருந்த முகமது இஸ்மாயிலையும் முகமது தாரிக்கையும் சர்ரமாரியா தாக்கி கார்ல வச்சு கடத்திட்டு போயிருக்காங்க. யாரு என்னன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு இருட்டு அறைக்குள்ள ரெண்டு பேரையும் அடைச்சு வச்சு கண்மூடித்தனமா தாக்கி இருக்காங்க. உங்க அண்ணன் ரியாசுதீன் எங்களுக்கு இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணம் தரணும், எங்க பணம் எங்களுக்கு வந்தாதான் உங்களை உயிரோட விடுவோம்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. எங்க அண்ணனோட பண விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களை விட்டுருங்கன்னு இஸ்மாயிலும் தாரிக்கும் எவ்வளவோ கெஞ்சியும் அந்த கும்பல் அவங்கள விடல. தொடர்ந்து ரூம்குள்ள அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்ணிருக்காங்க.
அதுக்கப்புறம் இஸ்மாயிலோட செல்போனை வாங்கி அதுல இருந்து அவரோட அப்பா முகமது இப்ராஹிம் ஷா கிட்ட பேசியிருக்காங்க அந்த கும்பல். உங்க மூத்த பையன் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தாறு லட்சம் ரூபாயை கொடுத்தாதான் ரெண்டாவது பையன் உங்களுக்கு உயிரோட கிடைப்பான், இல்லன்னா உடம்ப பீஸ் பீஸா வெட்டி ஒவ்வொரு உறுப்பையும் வித்துருவோம்னு மிரட்டல் விடுத்திருக்காங்க. ரியாசுதீன் பணம் கொடுக்க வேண்டிய விஷயத்தை பத்திலாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது, அப்படியே ரியாசுதீன் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அத அவன்கிட்ட கேட்டுக்கோங்க, இஸ்மாயிலுக்கு எதுவும் தெரியாது, அவனை விட்டுருங்கன்னு போன்ல கதறி இருக்காரு தந்தை முகமது இப்ராஹிம் ஷா. உறவினர்கள் சிலரும் போன்ல அந்த கடத்தல் கும்பல் கிட்ட பேசியிருக்காங்க. யார் என்ன சொல்லியும் அடங்காத அந்த கும்பல் பணம் கொடுத்தா தான் இஸ்மாயிலும் தாரிக்கும் ஊர் திரும்புவாங்க, இல்லன்னா அவங்க சடலம் தான் வரும்னு சொல்லி அச்சுறுத்தி இருக்காங்க.
உங்கள்கிட்ட வாங்கலை இல்லைன்னா இவன் இந்த அந்த ரெண்டு பயல்களும் இவங்களுக்கும் அவங்க அதுக்கும் சம்பந்தமே இல்லை.
யாரு?
ஏன்னா இவங்களை பிடிச்சி வச்சு என்னென்ன பண்ண புரிய?
ஆமாண்ணே, இப்ப அவனுக்கு இல்லையே. அப்ப நான் இவனுங்களை பிடிச்சி வச்சாதான் காசு வரும் எனக்கு.
ஆ, இவன் இவங்க பத்து பைசாவுக்கு பெறாதவங்க, இவங்க பாவம் ஒன்றுமே தெரியாது, இவங்க சும்மா சுற்றி பார்க்க வந்தவங்க.
அண்ணே,
இவங்களுக்கு நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்க? நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்க? யார்கிட்ட வரவு செலவு பண்ணீங்க? இவங்களை நீங்கள் பிடிச்சிருக்கிறதுக்கு என்னண்ணே கொஞ்சம் கூட ஒரு இது லாஜிக்கே இல்லையேண்ணே.
ஆமா, வந்து ரியாசி ஓகேவா?
ம் ஆ அவரை வச்சு ஆ சரி சரி
இப்ப இப்ப அவன் தம்பியும் அவன் மச்சானும் தான் இங்க இருக்கானுங்க.
ஆமாம் சரி சரி. இவங்க பாவம் ஒன்றுமே தெரியாதுண்ணே இவங்களுக்கு. இவங்க வாங்கினது கொடுத்தது.
அது மட்டும் இல்ல, இஸ்மாயில தந்தை இப்ராஹிம் ஷா கிட்டையும் உறவினர்கள் சிலர்கிட்டையும் போன்ல பேச வச்சிருக்காங்க அந்த கடத்தல் கும்பல். அப்ப நீங்க யாரும் அவங்க கிட்ட எதுவும் பேசாதீங்க, அவங்க சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு மட்டும் சொல்லுங்க, நீங்க ஏதாவது பேசினா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இங்க எங்களுக்கு அடி விழுதுன்னு பதற்றத்தோடையும் பயத்தோடையும் இஸ்மாயில் போன்ல கதர்னதை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் ஆடி போயிருச்சு.
போட்டு அடிக்கிறாங்க. அண்ணன் பேசுவாங்க, லொல்லே பேசுவாங்க.
ம்.
எதுவுமே பண்ண முடியாதுப்பா இங்க எல்லாம். நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, எல்லாரும் சுத்தி உட்காந்துருக்கா. நீ பேசுற எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க ஒவ்வொன்றும். நீ அங்க பேச பேச இங்க விழுந்துகிட்டு இருக்கு எங்களுக்கு அடி.
அண்ணனை காப்பாத்துறதுக்காக மலேசியாவுக்கு போன தம்பி இஸ்மாயிலும் உறவினர் தாரிக்கும் கடத்தல்காரங்க கிட்ட சிக்கி துடி துடிச்சிட்டு இருக்கிற நிலையில அவங்கள எப்படியாச்சும் காப்பாத்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்களோட குடும்பத்தினர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. வயது முதிர்வால நடக்க முடியாத நிலையில இருக்கிறப்பவும் மகனுக்காக வீல் சேர்ல வந்து கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருக்காரு தந்தை முகமது இப்ராஹிம் ஷா. அண்ணன் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு தம்பியை கடத்தினதும் இல்லாம அவனை அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்கன்னும் எப்படியாச்சும் இஸ்மாயிலையும் தாரிக்கையும் மீட்டு தமிழ்நாட்டிற்கு அழைச்சிட்டு வர ஏற்பாடு பண்ணணும்னு இஸ்மாயில் மற்றும் தாரிக்கோட குடும்பத்தினர் ஆட்சியர்கிட்ட கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் ஆஷா அஜித் இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை எடுக்கிறதா உறுதியளிச்சிருக்காங்க.